So Bigg Boss Dinesh and அவரோட சார்ந்த சில சின்னத்திரை நடிகர்கள் மேலே டிவி நடிகர் சங்க பொதுக்குழுவில் நடவடிக்கை எடுக்க போகிறதா சில தகவல்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு வெளியாகி இருக்குது. சின்னத்திரை நடிகர் சங்கத்தோட நிர்வாகத்தில் தலைவராக சிவனும் பொதுச் செயலாளராக போஸ் வெங்கட்டும் இருந்துட்டு வர நிலையில் இவங்க தலைமைக்கு வந்ததுக்கு அப்புறமா சங்கத்தில் நடக்கிற முதல் பொதுக்குழு நாளைக்கு மறுதினம், அதாவது வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நடைபெற இருக்குது. அதில் கடந்த முறை பதவியில் இருந்த பல பேர் மேலே நடவடிக்கை எடுக்க போகிறதா சொல்லப்பட்டுச்சு. அதாவது வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சென்னை விருகம்பாக்கத்தில் நடைபெற இருக்கிற பொதுக்குழுவில் கடந்த முறை சங்க நிர்வாகத்தில் இருந்த சிலர் மேலே நிதி மோசடி புகார் தொடர்பான நடவடிக்கைகளை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சில தகவல்கள் பரவிட்டு வருது. அதாவது சின்னத்திரை நடிகர் சங்கத்தில் தற்போதைய நிர்வாகத்தினர் பொறுப்பிற்கு வர்றதுக்கு முன்னாடி ரவிவர்மா தலைமையிலான நிர்வாகத்தினர் தான் பதவியில் இருந்தாங்க. அப்போது நடிகர் நடிகைகளை மலேசியாவில் கலை நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்காக கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. அப்போது கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் பண மோசடி நடந்ததா அந்த நேரத்தில் சில பிரச்சனைகள் நடந்திருக்குது. அதை தொடர்ந்து சிவன் தலைமையிலான அணி பொறுப்புக்கு வந்தா கடந்த காலத்தில் முறைகேட்டில் ஈடுபட்ட எல்லார் மேலையுமே நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரியா தேர்தல் நேரத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் கடந்த தேர்தலில் சிவன் போஸ் வெங்கட்டோட டீம் வெற்றி பெற்று பதவிக்கும் வந்தாங்க. இந்த நிலையில் இந்த அணி பதவிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் டைம் நடக்கிற பொதுக்குழு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி இருபத்தாறாம் தேதி விருகம்பாக்கத்தில் நடக்க இருக்குது. இதில் இப்போதைய நிர்வாகத்தினர்கள் சொன்ன மாதிரியா முந்தைய நிர்வாகத்தில் மோசடியில் ஈடுபட்டவங்க மேலே நடவடிக்கை வர்ற கூட்டத்தில் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. கடந்த நிர்வாகத்தில் தலைவராக இருந்த ரவிவர்மா தொடர்ச்சியாக சின்னத்திரை சங்க தேர்தலில் ரெண்டு மூணு முறை தோல்வி அடைந்து தான் போன முறை வெற்றி பெற்றிருந்தாராம். அதே போல் இந்த தேர்தலில் கூட ரவிவர்மா தோக்குறதுக்கு காரணமும் மலேசியா கலை நிகழ்ச்சி தொடர்பான சர்ச்சை தான் அப்படிங்கிற மாதிரியா கூட சொல்லப்படுது. சில நடிகர்கள் மேலேயும் நடவடிக்கை எடுக்க போகிறதா சொல்லப்படுது. ஸோ அந்த வகையில் நடிகர் தினேஷ் ரவிவர்மாவோட டீமில் போன முறை இருந்திருக்கிறாரு. அதே போல் இப்பையும் இப்போதைய நிர்வாகத்திலையும் பதவியில் இருக்கிறாரு. ஆனால் கடந்த முறை ரவிவர்மாவுக்கு சங்க நடவடிக்கை தொடர்பாக சட்ட ஆலோசனை வழங்கினதாகவும் அது தொடர்பாக நிர்வாக பதவியில் இல்லாமலேயே சில சங்க ஆவணங்கள் சிலவற்றை கையாண்டதாகவும் தினேஷ் மேலே சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்குதாம். அதே போல் தினேஷ் மட்டும் இல்லாமல் ராஜ்காந்த் உட்பட சில நடிகர்கள் ரவிவர்மாவோட டீமில் இருந்து இப்போ பதவி விலகி இருக்கிற சாரி பதவியில் இருக்கிற டீம்லையும் இடம் பிடிச்சிருக்கிறாங்க. இதனால் இவங்க பொதுக்குழுவுக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்கலாம் அப்படிங்கிறதுனால கூட்டம் நடத்துறதுக்காக போலீஸ் பாதுகாப்பு கேட்கப்படுறதா கூட சொல்லப்படுது. இது பற்றிய ரவிவர்மா தரப்பினர் இப்போதைய நிர்வாகத்தினர் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறமா எந்த ஒரு விஷயமுமே உருப்படியாக செய்யலை, அதை பற்றி உறுப்பினர்கள் கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் அதை திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எது எப்படியோ வர்ற வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்கிற சின்னத்திரை சங்க நடிகர் பொதுக்குழுவில் பெரிய பிரச்சனைகள் வெடிக்க போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழுவுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.